வணக்கம் தோழர்களே, அறிவியலின் நிறம் சிவப்பு பகுதி உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய நம் சொல்வீச்சின் நாயகர் Arthur Dobrin. Arthur Dobrin humanist constant என்கின்ற ஒரு மாறிலியை வெளியிட்ட அற்புதமான அறிவியல் அறிஞர். இந்த அறிவியல் அறிஞர் பலமுறை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர் என்கிற பட்டியலில் எப்போதும் இருக்கிறார். இவரை பொறுத்தவரையில் தன்னுடைய நாட்டில் பல வகையான ஆய்வுக்கூடங்களை உருவாக்கிய ஒரு கனடா நாட்டினுடைய அறிஞராக போற்றப்படுகிறார். இவர் சொல்கிறார், I am for socialism because it can only give the man his hope for future என்கிற வாசகத்தோடு நாம் தொடங்குவோம். இன்று நாம் அறிமுகம் செய்திருக்கும் அற்புதமான சோவியத் புத்தகம் இதோ இங்கே இருக்கிறது. இந்த புத்தகம் என்னுடைய கல்லூரி நாட்களில் நான் வாங்கி அதற்காக உரை போட்டு வைத்திருக்கும் புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு நெஞ்சை ஈர்க்கும் வானவில். நெஞ்சை ஈர்க்கும் வானவில் என்று தமிழிலே மீர் பதிப்பகம் இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனுடைய நூலாசிரியர் வி. கோமரோவ் என்கின்ற ஒரு வானியல் அறிஞர். இது பள்ளி கல்வி மட்டுமல்ல, கல்லூரி கல்வியிலும் இணைந்திருக்கிற அனைத்து வகையான இயற்பியல் தொடர்பான கருத்துக்களை உள்ளடக்கிய புத்தகம். இந்த புத்தகம் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறது. இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிற ஆண்டு 1976. 76இல் வெளிவந்த இந்த புத்தகம் பிரபஞ்சத்தை காண்பதற்கு புதியதொரு பலகணி என்று ஒரு சாப்டர் இருக்கு. அந்த சாப்டர் இந்த புத்தகத்தில் 387வது பக்கத்தில் இருக்கிறது. அந்த சாப்டர் என்ன சொல்கிறது? இன்றைக்கு நாம் விண்வெளிக்கே தொலைநோக்கிகளை ஏவி விட்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் அது தெரியும். விண்வெளியிலேயே இருந்து கொண்டு ஹபுள் தொலைநோக்கி போன்ற தொலைநோக்கிகளும் தற்போது லேட்டஸ்டாக விண்வெளிக்கு நாம் அனுப்பியிருக்கின்ற தொலைநோக்கிகளும் அங்கிருந்து படம் எடுத்து நமக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றன. இதுபோல ஒரு காலத்தில் இப்படி தொலைநோக்கிகளை விண்வெளிக்கே அனுப்புவார்கள் என்று இந்த புத்தகம் 1970களிலேயே பேசிவிட்டது என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய அருமை. இந்த புத்தகத்தை எப்போதும் கையில் வைத்திருப்பதும் அவ்வப்போது இதை வாசிப்பதும் மிக நிறைவான ஒரு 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 அறிவியல் எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை நான் சேர்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தோழர்களே, அடுத்து நாம் இன்றைய விஞ்ஞானியை நோக்கி செல்ல இருக்கிறோம். சோவியத் நாட்டில் தலை சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவரை இன்று நாம் அறிமுகம் செய்கிறோம். அவர் பெயர் ஆண்ட்ரி அலெக்சாண்ட்ரோவிச் லிமான் என்பது அவருடைய பெயர். ஒரே மனிதர் உலகத்தில் இருந்த 18 மேக்ஸ் ஒலிம்பியாடு தேர்வுகளையும் வெற்றி கண்ட குழந்தையாக அவர் உருவானார்.
ஒரு வருடத்திற்கு 18 நாடுகள் கணிதத்தில் இன்டர்நேஷனல் ஒலிம்பியாட் நடத்துகின்றன. 18ஐயும் ஒரே ஆண்டில் வெற்றி பெற்ற மா மனிதர் என்று ஆண்ட்ரி லிமனை பற்றி அந்த நாட்களிலேயே குறிப்பிடுவார்கள். சோவியத்தினுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற ஒரு புதிய ஒரு கோணத்தை நோக்கி சோவியத்துகளை இட்டு சென்றவர் அவர். 1940 பிறந்தவர் அவர். லெமன் கிராஃப் ஐசோமார்பிசம் என்று இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் டேட்டா சயின்ஸ் புத்தகத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த லெமன் கிராஃப் ஐசோமார்பிசத்தை வழங்கியவர் ஆண்ட்ரி லெமன், சோவியத் அறிஞர். இந்த கைசா என்று அழைக்கப்படுகின்ற கம்ப்யூட்டர் செஸ் விளையாட்டை அறிமுகம் செய்தவர். யூனிகான் முதல் C++ வரை ஒராக்கிள் வழியே அருமையான ஒரு கணினி வரலாறை படைத்தவர் அவர். உலகத்தினுடைய முதல் டேட்டாபேஸ் என்று சோவியத்துகள் உருவாக்கிய INES ஸ்தாபகர் மதிப்பிற்குரிய ஆண்ட்ரி லிமான் அவர்கள். ஆண்ட்ரி லிமான் 2012ஆம் ஆண்டு உயிர் நீத்த பொழுது சொன்னார், இன்னும் 15-20 ஆண்டுகளில் நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள், மனிதனை வழிநடத்துகின்ற அசாத்திய சக்தியோடு உலகில் நம்முடைய இணையம் உருவாகி இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து நாம் இந்தியாவினுடைய சோவியத்களின் மிக முக்கிய பங்களிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவின் பெருமைக்குரிய இடம் என்றால் அது இஸ்ரோ. இஸ்ரோவின் மிக பெருமைக்குரிய இடம் என்றால் அது தும்பா. தும்பாவில் நாம் அனைவரும் இணைந்து மிக முக்கியமான ஒரு ராக்கெட் தளத்தை உருவாக்கினோம். இந்த ராக்கெட் தளத்தை உருவாக்குகின்ற இடம் ஒரு தேவாலயமாக இருந்தது. சதீஷ் தவன், விக்ரம் சாராபாய், ஹோமி பாபா போன்றவர்களெல்லாம் இணைந்து அந்த இடத்திற்கு விஜயம் செய்த பொழுது அந்த சர்ச்சுக்குள் இருக்கிற அந்த இடம்தான் ராக்கெட் விட சரியான இடம் என்பது தெரிய வந்தது. அது சரிதானா என்பதை சரிபார்ப்பதற்காக சோவியத்துகளின் உதவியை சதீஷ் தவான் நாடுகின்றார். பின் நாட்களில் அகில உலக அளவில் பல நாடுகளில் இருந்து இங்கு வந்து ராக்கெட் விடுவதற்கான ஒரு தளமாக தும்பா உருவானதற்கு 90% மானியத்தை வழங்கியது சோவியத் யூனியன். அது மட்டுமல்ல, ஜியோ மேக்னெட்டிக் இக்வேட்டர் என்கின்ற அந்த இடத்தை சரி செய்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தள்ளி எடுத்து சென்று 1979 ஒரு பேஸ் உருவாவதற்கு பெரிய அளவில் சோவியத் விஞ்ஞானிகளே நேரில் வந்து நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். இன்றைய இஸ்ரோ நம் பெருமை என்றால் இஸ்ரோவின் பெருமையாக சோவியத்துகள் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை.